காலையில் வந்த பிறகு சோப்பு தண்ணியெல்லாம் கொடுத்து வச்சிருக்கிறோம் ஒரு மாதிரி. ஆனால் நல்லா நடக்குது இல்லை, ஒரு மாதிரி அங்கே இங்கேயும் தள்ளாடி கொண்டு இருக்குது. படுத்தே கிடக்குறாங்க. வந்ததுலேருந்து சாப்பிடையும் இல்லை. சின்ன குட்டியும் உண்டு, அதே மாதிரியே கிடக்குது. சத்தம் கித்தம் ஒன்றுமே போடுதில்லை, அப்படியே கிடக்குது. என்ன செய்யறதுன்னு ஒன்றும் தெரியல. இது மற்றது இப்போ அன்றைக்கும் மூணு நாளைக்கு முதல்ல இதில் வழியில் காகங்கள்லாம் செத்து இருந்தது. அதுக்கப்புறம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் சொன்னாங்க, தங்களை விட்டு கோழியெல்லாம் செத்துது அப்படின்னு சொன்னாங்க. இந்த கதை இன்றைக்கு இப்படி நாயம் செத்துன்னு சொல்லி இதில் பார்த்து தேடக்கில் தான் இந்த கதை சொன்னாங்க. தங்களுக்கு மூணு நாளைக்கு முதலே கோழி செத்துது, காகங்கள் செத்து கிடந்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னு தெரியல. இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்க பாருங்க.
நேற்று மதியம் நான் சோறு வந்து சாப்பிட்டேன் நாய். பிறகு இரவு வந்து படுக்க வரையில்லை. அப்போ நான் வழி எங்கேயோ போயிட்டு போலேன்னு நான் அதை கவனிக்கையில் விட்டுட்டேன். விடிய வந்து பக்கத்து வீட்டுக்காராக்கள் சொன்னாங்க, உங்களோட நாய் செத்து கிடக்குண்டு. அப்போ நான் கதவை திறந்து போய் பார்த்தா ஓலைக்கு மேலே கிடக்குது செத்து ஊதிப்பு. அப்போ அவன் சொன்னா, உங்களோட நாய் எங்களோட நாய் இப்படி போயிட்டு நீங்கள் போய் என்ன செய்யலான்னு கேட்க அவங்க சொன்னாங்க, நகர சபைக்கு தாங்க சொல்லி அவங்கள கூப்பிட்டு நாயை மிஷின் கொட்டியில் ஏற்றி கொண்டு போய் சாக்கணும்னு சொன்னாங்க. அப்போ நான் அதோட நான் விட்டுட்டேன். பிறகு திருப்பி எங்களை மருமகன் வந்தார். அங்கே அடமலேருந்து மருமகன் வந்தார். வந்து சொல்ல, அவங்களோட நாய் சாக்குறதுக்கு காசு கொடுக்கணுமே, பாவம் தானே. அவர்கிட்ட காசை வாங்கி நான் கொடுத்தா அவங்க நாயை தூக்கி மிஷின் கொட்டியில் ஏற்றிட்டு கொண்டு போனான்.
ஹலோ.
சரி.